நான் இப்போது அந்த பிரசித்தி பெற்ற பாரத மன்னனான சந்தனுவின் அளவிற்ற குணங்களையும் அவனது பெரும் பாகியத்தையும் சொல்லப் போகிறேன். அதன் மூலம் இந்த ஒளி பொருந்திய இதிகாசம் மகாபாரதம் என்று அழைக்கப்படுகிறது.
சந்தனுவின் பெருமைகள் மற்றும் தேவவிரதனின் அஸ்திர பயிற்சி. அறிவாளியான சந்தனு மன்னன் தேவர்களாலும் ராஜரிஷிகளாலும் போற்றப்பட்டவன். அவன் தர்ம ஆத்மாவாகவும் உண்மையே பேசுபவன் என்றும் எல்லா உலகங்களிலும் பிரசித்தி பெற்றிருந்தான். அடக்கம், தானம், பொறுமை, அறிவு, வெட்கம், தைரியம், உத்தமமான தேஜஸ் ஆகிய நற்குணங்கள் அனைத்தும் மகாசக்தியுடைய அந்த புருஷரிடத்தே சிறந்த சந்தனுவிடம் நிரந்தரமாக இருந்தன. சங்கு போன்ற கழுத்து, அகன்ற தோள், மதம் கொண்ட யானையின் பராக்கிரமம் கொண்ட அவன் காமத்தையும் பொருளையும் விட தர்மமே உயர்ந்தது என்பதில் உறுதியாயிருந்தான். தர்மத்தின்படி அவனுக்கு சமமான சத்திரியன் வேறு எவனுமில்லை. தனது தர்மத்தில் நிலைத்திருந்த அந்த மன்னனை மற்ற பூமி பாலகர்கள் ராஜ்யத்தின் அரசனாக முடிசூட்டினர். அவன் ஆட்சியின் கீழ் மற்ற மன்னர்கள் துக்கம், பயம், தடைகள் அற்றவர்களாகவும் இன்பமான உறக்கத்தையும் விழிப்பையும் உடையவர்களாகவும் இருந்தனர். சந்தனுவின் ஆட்சியில் அனைத்து வர்ணங்களின் நியமத்தின்படி பிரம்மத்தை முதன்மையாகக் கொண்ட ஆட்சி நடந்தது. சத்திரியன் பிராமணர்களை போற்றினான். வைசியர்கள் சத்திரியனை பின்பற்றினர். சூத்திரர்கள் வைசியர்களை பணிந்தனர். அவன் கௌரவர்களின் தலைநகரமான ஹஸ்தினாபுரத்தில் வசித்துக் கொண்டு கடல் சூழ்ந்த முழு பூமியையும் ஆண்டான். அவன் தேவராஜனுக்கு சமமானவன், தர்மத்தை அறிந்தவன், சந்திரனைப் போல பிரியமான தோற்றம் கொண்டவன், தேஜஸினால் சூரியனுக்கு சமமானவன், கோபத்தில் யமனுக்கு ஒப்பானவன், பொறுமையில் பூமிக்கு சமமானவன். அவனது ஆட்சியில் மிருகங்களை காரணமின்றி கொல்லும் வழக்கம் இருக்கவில்லை. அவன் தன் அடக்கத்துடன் தர்மத்தையும் பிரம்மத்தையும் முதன்மையாக கொண்ட ராஜ்யத்தில் எல்லா உயிர்களையும் சமமாக ஆண்டான். சந்தனு 28 ஆண்டுகள் பெண்களிடம் இன்பமடையாமல் வனத்தில் சஞ்சரிப்பவனாக இருந்தான். அத்தகைய ரூபம், ஆசாரம், நன்னடத்தை கேள்விகளை உடையவனாகிய அவனுக்கு கங்கையின் மகனான தேவவிரதன் என்ற வசுபுதல்வனாக இருந்தான். அவன் எல்லா அஸ்திரங்களிலும் வல்லவன், மகாரதி ஆவான். சந்தனுவும் தேவவிரதனும் ஒரு சமயம் வேட்டையாடச் சென்றபோது ஒரு மானை எய்த சந்தனு மன்னன் கங்கை கரையை பின்தொடர்ந்து சென்று நதியில் நீர் குறைந்திருப்பதைக் கண்டான். ஏன் முன்பு போல் இந்த சிறந்த நதியில் நீரோடவில்லை என்று சிந்தித்தான். அப்போது அவன் அழகான நீண்ட உருவம் கொண்ட ஒரு குமாரனைக் கண்டான். அவன் தேவனாய் திவ்யமான அஸ்திரங்களை பிரயோகித்து கூரிய அம்புகளால் கங்கை நதி முழுவதையும் சூழ்ந்து நின்று கொண்டிருந்தான். அம்புகளால் சூழப்பட்டு குறைந்த நீரைக் கண்ட அரசன் மனிதர்கள் செய்ய முடியாத அந்த காரியத்தைக் கண்டு வியந்தான். முன்பு பிறந்த குழந்தையாக காணப்பட்ட அந்த புதல்வனை அறிவாளியான சந்தனுவால் தன் மகன் என்று அறிய முடியவில்லை. அவனது நினைவு திரும்பவில்லை. அவனோ தன் தந்தையைக் கண்டு மாயையால் மயங்கச் செய்தான். மயங்கச் செய்துவிட்டு அங்கேயே விரைவில் மறைந்தான்.
அப்போது அந்த அதிசயத்தை கண்ட சந்தனு அவன் தன் மகன்தான் என்று சந்தேகம் கொண்டு கங்கையை பார்த்து காட்டு என்று சொன்னான். கங்கையும் உத்தமமான ரூபத்தை எடுத்து அலங்கரிக்கப்பட்ட அந்த குமாரனை தன் வலது கையில் ஏந்திக் கொண்டு அவனுக்கு காட்டினாள். ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டவளான அவளை முன்பு பார்த்திருந்தும் சந்தனுவால் அடையாளம் காண முடியவில்லை. கங்கை அவனிடம், ஓ மன்னா, நீ முன்பு என்னிடம் பெற்றெடுத்த 8வது மகன் இவன். இவனை உமது வீட்டிற்கு அழைத்துச் செல்லும். வீரியம் மிக்க இவன் வேதங்களை வசிஷ்டரிடமே கற்றவன். போரில் தேவேந்திரனுக்கு சமமானவன். ஓ பாரதரே, இவன் தேவர்களாலும் அசுரர்களாலும் எப்பொழுதும் மதிக்கப்படுபவன். சுக்கிராச்சாரியர், அங்கீரஸ், ஜமதக்னியின் மகன் பரசுராமரின் சாஸ்திர அறிவு அனைத்தும் இவனிடத்தே நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஓ வீரனே, சிறந்த வில்லாளியும் ராஜதர்மம் மற்றும் அர்த்த சாஸ்திரங்களில் வல்லவனுமான என்னால் கொடுக்கப்பட்ட இந்த உமது மகனை வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் என்று கூறினாள். அவளால் இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட சந்தனு சூரியனைப் போல பிரகாசிக்கும் தன் மகனை அழைத்துக் கொண்டு தன் நகரத்திற்கு திரும்பினான். அவன் தன் நகரத்திற்குச் சென்று அனைத்து விருப்பங்களும் நிறைவேறி பெற்றதால் தன்னை நிறைவுற்றவனாக கருதினான். பிறகு தன் மகனை இளவரசு பதவிக்கு முடிசூட்டினான். மகா புகழாளியான சந்தனுவின் மகன் தன் நன்னடத்தையால் பௌரவர்களின் குலத்தவர்களையும் தன் தந்தையையும் நாட்டையும் மகிழ்வித்தான். அளவற்ற பராக்கிரமமுடைய அந்த மன்னன் தன் மகனுடன் மகிழ்ச்சியாக வசித்து 4 ஆண்டுகள் கழிந்தன. மீனவக்கன்னியின் மேல் ஆசை. ஒரு சமயம் அந்த மன்னன் யமுனை நதியை ஒட்டிய வனத்திற்குச் சென்றபோது சொல்ல முடியாத ஒரு உன்னத வாசனையை முகர்ந்தான். அதன் மூலத்தை தேடி அலைந்தபோது அவன் தேவரூபம் கொண்ட மீனவ குலத்தைச் சேர்ந்த ஒரு கன்னியைக் கண்டான். அவளை கண்டவுடனேயே, நீ யாருடையவள், நீ யார், நீ என்ன செய்ய விரும்புகிறாய் என்று கேட்டான். அவள், நான் மீனவகுலப்பெண், மகாத்மாவான மீனவ அரசனின் கட்டளையினால் தர்மத்தின் பொருட்டு படகை செலுத்துகிறேன் என்றாள். அழகும் இனிமையும் நறுமணமும் கொண்ட அந்த பெண்ணைக் கண்ட சந்தனு அவள் மீது ஆசை கொண்டான். அவன் அவள் தந்தையிடம் சென்று அவளை தனக்காக கேட்டு விசாரித்தான். அந்த மீனவ அரசன், எனது மகள் உமக்கு சிறந்தவளே, ஆனால் என் இதயத்தில் ஒரு ஆசை இருக்கிறது, அதை கேட்டறியுங்கள். ஓ பாவமற்றவரே, இந்த தர்ம பத்தினியை என்னிடமிருந்து நீர் விரும்பினால் நீர் சத்தியம் பேசுபவர் என்றும் அதனால் எனக்கு ஒரு நிபந்தனை செய்யுங்கள் என்று சொன்னார். சந்தனு, உம்மது வரத்தை கேட்ட பிறகு நான் அதனை செய்யலாமா வேண்டாமா என்று முடிவு செய்வேன். கொடுக்க தகுந்தாக இருந்தால் கொடுப்பேன், கொடுக்க முடியாததை ஒருபோதும் நான் கொடுக்க மாட்டேன் என்றும் கூறினார். மீனவ அரசன், இந்த கன்னியிடம் எவன் மகனாக பிறக்கிறானோ அவனே உமக்கு பிறகு பூமிக்கு அரசனாக முடிசூட்டப்பட வேண்டும் என்று நிபந்தனை விதித்தான். அதற்கு சந்தனு மன்னன் உடல் ஆசையால் கடுமையாக எரிக்கப்பட்டாலும் சந்தனுவால் அந்த வரத்தை மீனவ அரசனுக்கு கொடுக்க விருப்பம் ஏற்படவில்லை. அந்த கன்னியை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்த அந்த மன்னன் துக்கத்தால் மனம் சோர்ந்தவனாக ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பினான். தேவவிரதனின் பீஷ்ம சபதம்.
பிறகு ஒரு சமயம் துக்கப்பட்டு தியானத்தில் அமர்ந்திருந்த தந்தையிடம் மகன் தேவவிரதன் வந்து, ஓ அரசே, ஏன் இங்கு அடிக்கடி துக்கத்துடன் சிந்தித்துக் கண்டிருக்கிறீர்கள்? ஒன்றும் பேசாமல் ஏன் தியானத்தில் இருப்பது போல இருக்கிறீர்கள் என்று கேட்டான். மகனால் கேட்கப்பட்ட சந்தனும், நீ சொன்னது போல நான் தியானத்திலேயே இருக்கிறேன். இந்த மகா குலத்தில் நீ ஒருவனே நமக்கு வாரிசாக இருக்கிறாய். உனக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் நம்முடைய குலம் இல்லாமலாகிவிடும். ஒரே மகன் இருப்பது மகன் இல்லாததற்கு சமம் என்று தர்மம் சொல்பவர்கள் கூறுகிறார்கள். நீயோ அஸ்திரங்களை பயன்படுத்துபவன். அஸ்திரத்தை தவிர வேறு எதாலும் உனக்கு மரணம் இல்லை என்றால் நீ அமைதியாகினால் எப்படி நம்முடைய குலம் இருக்கும் என்று எனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. துக்கத்தின் காரணம் உனக்கு முழுவதுமாக கூறப்பட்டுள்ளது என்று பதிலளித்தார். அந்த காரணம் முழுவதையும் அறிந்த மகா புத்தியுடைய தேவவிரதன் தன் தந்தைக்கு நன்மை செய்யும் வயதான மந்திரியை அணுகி மீனவ கன்னியின் வரத்தை பற்றி விசாரித்தான். பிறகு தேவவிரதன் வயதான சத்திரியர்களுடன் சேர்ந்து மீனவ அரசனை அணுகி தந்தை பொருட்டு அவளை தானே கேட்டான்.
மீனவ அரசனும் சந்தனுவுக்கு நீர் ஒருவரே போதுமான நாதர், உமக்குச் சமமான ஒரு வரன் எனக்கு ஒருபோதும் கிடைக்கப் போவதில்லை என்று புகழ்ந்தான். ஆயினும் நான் கன்னிக்கு தந்தையாக இருப்பதால் உம்முடைய மகன் அரசனானால் என் பேரன் என்ன ஆவான் என்று சந்தேகம் எழுப்பினான்.
இவ்வாறு சொல்லப்பட்ட தேவவிரதன் கூடியிருந்த பூமி பாலகர்கள் கேட்கும்படி தன் தந்தை பொருட்டு தகுந்த பதிலை கூறினான். ஓ சத்தியவான்களின் சிறந்தவரே, நீர் சொல்வது போல நான் செய்வேன். இவளிடம் எவன் மகனாக பிறக்கிறானோ அவனே எங்களுக்கு அரசனாக இருப்பான் என்று தேவவிரதன் கூறியதும் மீனவ அரசன் மீண்டும், உங்களுக்கு சந்ததி உண்டானால் அங்குதான் எங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்கிறது என்று கூறினான். அதற்கு தேவவிரதன் அப்போது உறுதிமொழி அளித்தான். ஓ மீனவ அரசே, நான் ராஜ்யத்தை முன்பே துறந்து விட்டேன். இப்போது சந்ததிக்காகவும் நான் இந்த முடிவை எடுக்கிறேன். இன்றிலிருந்து எனக்கு பிரம்மச்சரியமே இருக்கும். எனக்கு மகன் இல்லாவிட்டாலும் விண்ணுலகில் எனக்கு அழிவில்லாத உலகங்கள் கிடைக்கும். அவனுடைய அந்த வார்த்தையை கேட்டவுடனே உரோமம் சிலிர்க்க பெற்ற அந்த தர்மாத்மாவான மீனவ அரசன் உடனே என் மகளை கொடுக்கிறேன் என்று பதிலளித்தான். அப்போது வான்வெளியில் அப்சரஸ்களும் ரிஷி கூட்டங்களுடன் கூடிய தேவர்களும் மலர்களை பொழிந்து இவன் பீஷ்மர் என்று சொன்னார்கள். பிறகு பீஷ்மர் அந்த பேரழகியை தேரில் ஏற்றி ஹஸ்தினாபுரம் சென்று சந்தனுவிடம் ஒப்படைத்தார். அரசர்கள் அனைவரும் அவனுடைய அந்த கடினமான செயலை புகழ்ந்து இவன் பீஷ்மர் என்று கூறினர். பீஷ்மர் செய்த அந்த கடினமான செயலை கண்ட சந்தனு மகிழ்ச்சி உற்ற பந்தையாக அவனுக்கு சுயமாக மரணத்தை தேர்ந்தெடுக்கும் வரத்தை கொடுத்தார். சந்தனு மன்னன் சத்தியவதியை மணப்பதற்காக தேவவிரதன் தன் கொடிய சபதத்தை செய்த பிறகு திருமணம் முடிந்ததும் அழகு நிறைந்த அந்த கன்னியை தன் அரண்மனையில் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். பிறகு அறிவாளியான சத்தியவதியிடம் சித்ராங்கதன் என்ற வீரன் பிறந்தான். இவன் வீரத்தில் மனிதர்களை விட சிறந்தவன் என்று அறியப்பட்டான். மேலும் சந்தனு சத்தியவதியிடம் மற்றொரு சிறந்த வில்லாளியான விசித்திர வீரியன் என்ற அரசனையும் பெற்றெடுத்தான். அந்த விசித்திர வீரியன் இளமை பருவத்தை அடையாத போதே அறிவாளியான அந்த சந்தனு மன்னன் இறப்பை அடைந்தான்.
சந்தனு சொர்க்கமடைந்ததும் பீஷ்மர் தான் சத்தியவதியிடம் அளித்த உறுதிமொழியின்படியே அவளுடைய கருத்துக்கு இணங்கி எதிரிகளை அழிப்பவனான சித்திரங்கதனை ராஜ்யத்தில் நிலைநாட்டினார். அரசனான அந்த சித்திராங்கதனோ தனது வீரத்தின் காரணமாக அனைத்து மன்னர்களையும் இகழ்ந்து பேசினான். தனக்கு சமமான மனிதன் ஒருவனையும் அவன் மதிக்கவில்லை. தேவர்களையும் மனிதர்களையும் அசுரர்களையும் இப்படி இகழ்ந்து அகங்காரம் கொண்ட அவனை அப்போதே அதே பெயரை கொண்ட சித்ராங்கதன் என்ற பலம் பொருந்திய ஒரு கந்தர்வ அரசன் எதிர்த்து வந்தான். குருக்ஷேத்திரத்தில் அவனுக்கு இவனுக்கும் ஒரு பெரும் போர் நடந்தது. பலம் பொருந்திய அந்த கந்தர்வ அரவனுக்கும் குருக்களின் தலைவனுக்கும் ஹிரண்வதி நதிக்கரையில் 3 ஆண்டுகள் போர் நடந்தது. ஆயுதங்களின் மழை நிரம்பிய அந்த பெரும் கலவரத்தில் மாயையில் சிறந்த அந்த கந்தர்வ குருக்களில் சிறந்த அந்த வீரனை கொன்றான். குருக்களில் சிறந்தவனும் விசித்திரமான அம்புகளையும் வில்லையும் கொண்ட சித்ராங்கதனை முடிவுக்கு கொண்டு வந்த அந்த கந்தர்வன் பிறகு ஸ்வர்க்கம் அடைந்தான். ஓ அரசே, பெரும் தேஜசுடைய அந்த சிங்கத்தைப் போன்ற அரசன் சித்ராங்கதன் கொல்லப்பட்டதும் பீஷ்மர் அவனுக்கு உரிய இறுதி கடமைகளை செய்தார். அதன் பிறகு மகாபலம் பொருந்திய பீஷ்மர் அப்போதும் குழந்தையாகவும் இளமை பருவத்தை அடையாதவனுமான விசித்திர வீரியனை குருராஜ்யத்தில் பட்டாபிஷேகம் செய்தார். அப்போது விசித்திர வீரியன் பீஷ்மரின் வார்த்தையில் நிலைத்திருந்து தந்தைக்கும் பாட்டனுக்கும் உரிய ராஜ்யத்தை ஆண்டான். அந்த அரசன் தர்மசாஸ்திரங்களில் வல்லவனான சந்தனுவின் மகனான பீஷ்மரை தர்மப்படி பூஜித்தான். அவரும் அவனை காத்து வந்தார்.
அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.